அன்பு சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன். Praise the Lord. Good morning. அழகான புதிய வாரத்தின் முதல் நாளை, காலையை, அழகான விடியலை காணச் செய்த ஆண்டவருக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கலாம். சூரியன் உதிக்கும் போது எப்படி உதிக்கிறது தெரியுமா? தன் மணவறையிலிருந்து புறப்படுகிற ஒரு மணவாளனைப் போல சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் தன் பாதையில் ஓட தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு ஓடுகிறது. மகிழ்ச்சியாய் ஓடுகிறது. தன்னுடைய எஜமான், பாஸ், முதலாளி சொன்ன, முதலாளி கொடுத்த வேலையை அழகாக இந்த சூரியன் செய்து கொண்டிருக்கிறது. தினந்தோறும் உதிக்குது, தினந்தோறும் மறையுது. ஒரு நாள் எனக்கு சோம்பேறியா இருக்குது, உடம்பு சரியில்லை, எனக்கு காய்ச்சல் அடிக்குது, தலைவலிக்குது என்று சொல்லி ஒரு நாள் சூரியன் உதிக்கவில்லை என்று சொன்னால் நாம் புதிய விடியல்களை பார்க்கவே முடியாது, புதிய நாளை பார்க்கவே முடியாது. அதுபோலதான் நமக்கும் கர்த்தர் நிறைய பணிகளை கொடுத்திருக்கிறார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லி உங்களை எல்லாம் அழைத்திருக்கிறார். எழும்பி பிரகாசித்தால் ஒளி வரும். பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசிப்பது என்றால் என்ன? சூரியன்தான் கிழக்கிலிருந்து எழும்பி பிரகாசிக்கும். நீங்களும் எழும்பி பிரகாசிக்கும் போதுதான் கர்த்தருடைய மகிமையையும் அவருடைய ஒளியையும் உங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். புதிய விடியல்களை பார்க்க வேண்டுமென்றால் இந்த சூரியனைப் போல எஜமானுக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நம் கையில் எல்லாம் ஒரு உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. எங்க சிஸ்டர் இருக்குது உடன்படிக்கை பெட்டி? எங்க இருக்குன்னே இன்னும் கண்டுபிடிக்கல, காணாம போயிருச்சு, கண்டுபிடிச்சாலும் அது இல்லை என்று சொல்லுகிறார்கள். எந்த உடன்படிக்கை பெட்டியை சொல்லுகிறீர்கள் என்று நீங்க கேட்கலாம். வேதாகமம் என்னும் உடன்படிக்கை பெட்டி. உடன்படிக்கை என்றால் என்ன? உடன்படிக்கை என்பது அக்ரிமெண்ட், ஒப்புதல், வாக்குமூலம் என்று சொல்லலாம். பாருங்களேன், ஒருவருக்கொருவர் போட்டுக்கொள்ளுகிற ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லலாம். ஆண்டவர் நமக்காக சில வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களாக கொடுத்திருக்கிறார். உடன்படிக்கை என்பது வாக்குத்தத்தங்கள் அடங்கியதுதான். நமக்கும் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டு உடன்படிக்கை பெட்டியாக கையிலே வீட்டிலே வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த பெட்டிக்குள் இருக்கும் கர்த்தருடைய மருந்துகளையும் ஆயுதங்களையும் வெற்றிகளையும் பயன்படுத்துகிறோமா என்பதுதான். பாருங்களேன், பண்டிதர் டெரிக் பிரின்ஸ் அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்தேன். அவர் இராணுவத்திலே வேலை செய்யும் போது பாலைவன பகுதிகளிலே வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறார். எங்கு பார்த்தாலும் மணல் பரப்புகள், புழுதிகள், விடிஞ்சா மணல்ல தான் முழிக்கணும் பாருங்களேன். எங்கு பார்த்தாலும் சூடு. அந்த சூட்டிலே வாழ்ந்து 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 அவருடைய ஸ்கின் எல்லாம் அப்படியே உரிந்து வெடித்து ஒரு தரிசா இருக்கிற தண்ணீர் இல்லாத நிலம் வெடிப்பது போல அவருடைய சரீரத்தின் தோலெல்லாம் வெடித்து மிகவும் வேதனையோடு கஷ்டப்பட்டிருக்கிறார். எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க, அவரை கூட்டிட்டு போகல. நல்ல வேலையில் இருந்ததினால அவர் போயிட்டா அந்த வேலைகளெல்லாம் கெட்டு போயிருமேன். அவருக்கு வேதனை. நல்லா ரட்சிக்கப்பட்டவர் தான், ஜெபிக்கிறார், எனக்கு வேதனையாக இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி. அவ்வளவு ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு மருந்து ஞாபகமே வரல. அவர் கையில் இருக்கிற மருந்து பெட்டி அவருக்கு ஞாபகமே வரல. வேதாகமம் ஏதோ பேருக்கு அவருடைய தலைமாட்டிற்கு அருகிலே இருந்திருக்கிறது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க, எல்லா மருத்துவமும் பார்த்தாங்க, எதுலேயுமே அவருக்கு சரியாகலை. அப்பொழுதுதான் ஒரு நாள் மனது உடைந்தவராக, இருப்பதை விட செத்து கூட போய்விடலாமே, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஏன் ஆண்டவரை உம்மை ஏற்றுக்கொண்ட எனக்கு ஏன் இப்படி வந்தது என்று சொல்லி அழுது கலங்கி ஜெபித்து கொண்டிருக்கும் போது வேதத்தை எடுத்து வாசிக்கும்படி ஆவியானவர் உணர்த்தினார். அவர் எடுத்து வாசித்த பொழுது எந்த வசனம் அவர் கண்களில் பட்டது தெரியுமா? நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் வாசிக்க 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 அவருக்கு ஒன்று புரிந்தது. என் கையில ஒரு மருந்து பெட்டி இருக்கு, அந்த மருந்து பெட்டிக்குள்ள வார்த்தை என்னும் மருந்து இருக்குது. அந்த மருந்தை பயன்படுத்தி இருந்தாலே இதற்குள்ளாக நான் சுகமடைந்திருப்பேன். இவ்வளோ பெரிய ரகசியத்தை நான் அறியாமல் போய்விட்டேனே, நான் ரட்சிக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? எனக்காக கர்த்தர் கொடுத்த உடன்படிக்கையின் வார்த்தைகள் உண்டு, வாக்குத்தத்தங்கள் உண்டு, அது என் வாழ்க்கைக்கு மருந்தா பயன்படுகிற வார்த்தைகள் என்பதை புரிந்தார். உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி. என்ன செய்ய வேண்டுமாம்? வார்த்தைகளை கவனிக்க வேண்டுமாம். என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். எப்படி ஒருவர் பேசுவதை கேட்க வேண்டுமென்றால் செவியை சாய்த்து தலையை குனிந்து கேட்கிறோமோ, அதே போல கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து செவியை சாய்த்து கேட்க வேண்டும். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. ஒரு நாளும் உன் கண்களை விட்டு அது பிரியவே பிரியக்கூடாது. உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். எப்படி காத்துக்கொள்ள வேண்டாம்? இருதயத்துக்குள் வைத்து காத்துக்கொள்ள வேண்டும்.
வீட்டில் உடன்படிக்கை பெட்டி இருக்கும், வேதாகமம் இருக்கும், தலைமாட்டில் இருக்கும், இருதயத்தில் இருக்காதுங்களேன். வெளியில இருந்து என்ன பிரயோஜனம்? இருதயத்தில் தானே கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு. நல்லா கவனிங்க, அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவைகள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இன்னைக்கு சொல்றேன், அதுதான் உங்களுக்கு ஜீவன், அதுதான் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று வேதம் தெளிவாக போட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கண்டு பிடிக்கிறவர்களுக்கு ஜீவன், ஜீவன், உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினின்று ஜீவ ஊற்று புறப்பட்டு வரும். என்ன அழகான வார்த்தை! இந்த வார்த்தையை தியானித்தாரு. தினந்தோறும் ஒரு முடிவெடுத்தாரு. என்ன முடிவு தெரியுமா? மருத்துவர்களிடம் போகிறோம், மருத்துவர் அட்வைஸ் பண்ணுவார், அந்த மருந்து கவரில் எழுதி கொடுப்பார், காலை மாலை மதியம் என்று எழுதி கொடுப்பார். நானும் மூன்று வேளை இந்த மருந்து பெட்டியை ஓப்பன் பண்ணுவேன், அதற்குள்ள வார்த்தை என்னும் மருந்தை எடுப்பேன், தினமும் உட்கொள்ளுவேன், எனக்கு சுகம் கிடைக்கும் என்று தீர்மானித்தார். தினமும் வருவார், வேதாகமத்தை திறப்பார், மருந்து பெட்டியை திறப்பார், அதில் இருக்கும் ஒவ்வொரு மருந்துகளையும் தேடி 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 எடுத்து விசுவாசத்தோடு அறிக்கை செய்து, நீங்க தானே சொல்லியிருக்கிறீங்க, அவைகளை கண்டு பிடிப்பவர்களுக்கு ஜீவன், உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று சொல்லியிருக்கிறீரே. உட்கொள்ள ஆரம்பித்தார். உட்கொள்ள கொள்ள கொள்ள அவருடைய சரீரம் குழந்தையைப் போல மாறியது, ஸ்கின் குழந்தையைப் போல மாறியது. அப்படியே சுகத்தை பெற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் தீர்மானித்தார், எவ்வளோ பெரிய ஒரு மருந்து பெட்டகத்தை கர்த்தர் என் கையிலே கொடுத்திருக்கிறார். மருந்து பெட்டகம் மட்டுமல்ல, மருந்து பெட்டி மட்டுமல்ல, ஜீவன் கொடுக்கிறது அதே கர்த்தருடைய வார்த்தை தான், விடுதலை அளிக்கிறது அதே கர்த்தருடைய வார்த்தை தான். எல்லா காரியங்களுக்கும் ஆயுதங்கள் தேவை. ஆயுதங்கள் இல்லாமல் வெற்றி இல்லை. யுத்த களத்திலே நிற்கும் வீரன் கையிலே ஆயுதங்கள் இல்லாமல் ஜெயமில்லை. உங்கள் கையிலும் ஒரு ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் இருபுறமும் கருக்கான பட்டயம். எல்லாவற்றிலும் ஜெயம் பெறும் ஆயுதமும் உங்களிடம்தான் இருக்கிறது. உங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. உங்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் கொடுக்கும் மருந்து பெட்டி மருந்தும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். God bless you.